அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி வஹ்தா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வடக்கு தெரு சமூக நல அமைப்பு நாசாவினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த ரமலான் மாத இரவு நேர தொடர் பயானில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இறுதியாக அல்லாஹுடைய பெயர் பண்புகள் விஷயத்தில் அவனை எப்படி நம்பிக்கை கொள்வது, அவனை எப்படி ஒருமைப்படுத்துவது என்கின்ற விஷயங்களை நாம் பார்த்தோம். அதை தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா அவனுடைய அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான். இது சம்பந்தமாக அல்லாஹு தாலா குர்ஆனில் இன்ன ரப்பக்கும் உள்ளதி ஹலக சமாவாதி வல்லர்த், உங்களுடைய இறைவன் யார் என்றால் அவன்தான் வானங்களையும் பூமியையும் படைத்தவன். ஃபி சித்ததி ஐயாமின் சும்மஸ்தவா அலல் அருஷ், அதை ஆறு நாட்களில் படைத்தான். அதற்கு பிறகு அவன் அருஷின் மீது அல்லாஹு தாலா உயர்ந்து விட்டான் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இதை இதற்கு ஒரு விளக்கமாக இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்களுடைய புத்தகத்தில் இந்த விஷயத்தில் மக்கள் பரு பல கருத்துக்களில் இருக்கின்றார்கள். இமாம் அவர்கள் ஆரம்பிக்கும் போதே இந்த விஷயத்தில் மக்கள் பல கருத்துக்களில் இருக்கின்றார்கள், அவர் அவற்றை எல்லாம் இங்கே விளங்கப்படுத்த முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு சின்ன புக்கு இது இதில் போட்டுக்கிட்டு அல்லாஹு தாலா அவனுடைய அரிசில் உயர்ந்தது சம்பந்தமாக வழிகெட்டவர்கள் எப்படியெல்லாம் இருந்தாங்க, சரியான நம்பிக்கை கொள்வதற்கு எப்படியெல்லாம் இருக்கிறது, எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து இங்கே நம்ம விளங்கப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, எனினும் இமாம் மாலிக், இமாம் அவுசாயி, இமாம் சௌரி ரஹிமஹுல்லா, இமாம் லைஸ் இப்னு சஅத், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மத், இமாம் இஸ்ஹாக் இப்னு ராகவைஹி இவர்களெல்லாம் இந்த அஹ்லு சுன்னாவல் ஜமா இந்த சலஃப் அறிஞர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய நான் அவர்களுடைய வழிமுறை தான் நம்முடைய வழிமுறை, அவர்களுடைய வழிமுறை தான் நம்முடைய வழிமுறை, அதுதான் சரியான வழிமுறை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, அல் இஸ்திவா என்பதற்கு அது எப்படி என மேல் விளக்கம் தரக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அல் இஸ்திவா அல்லாஹு தாலா அவனுடைய அரிசின் மீது உயர்ந்து விட்டான் அப்படிங்கிறதுக்கு அந்த கைஃபியத் அப்படின்னா மேல் விளக்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன செய்யக்கூடாது? கைஃபியத்து தரக்கூடாது, மேல் விளக்கம் தரக்கூடாது. அதை எதோடும் ஒப்பிடக்கூடாது, தஷ்பீஹ் பண்ணக்கூடாது, அதை எதோடும் ஒப்பிடக்கூடாது, அதை மறுக்கவும் கூடாது, வெறுத்து ஒதுக்கவும் கூடாது. இது வந்து இந்த ஒரு பண்பு அல்லாஹ்விற்கு இருக்க முடியாது என்று வெறுத்தும் ஒதுக்காமல் அதை அப்படியே நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவனுடைய படைப்புகளில் எதுவும் அல்லாஹ்விற்கு இணையாகாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹ்விற்கு அவனுடைய படைப்புகளில் எதுவும் அவனுக்கு இணையானதாக ஒப்பானதாக இல்லை, அவனை போன்றதாக இல்லை, அவன் கேட்பவன் பார்ப்பவன் என்கின்ற அந்த வசனத்தையும் அறிஞர் அவர்கள் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிட்டு காட்டுறாங்க. சரிங்களா? இப்போ அடுத்தது என்னன்னா, இது அல்லாஹுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்வது சம்பந்தமான விஷயத்தில் வரக்கூடிய ஒன்று. என்னென்னா, மூணு விஷயம் நம்ம பேசிக்கான அந்த மூன்று விஷயங்களை பார்த்துருக்கோம். ஒன்று தௌஹீதுல் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மாய் வ சிஃபாத். சரிங்களா? இதுதான் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டியது. இரண்டாவதாக மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வது. இப்போ மலக்குமார்களை நம்பிக்கை கொள்வதில் இரண்டு வகையில் இருக்குது. ஒன்று முஜ்மல், இஜ்மால் அப்படிம்பாங்க. அதே மாதிரி முஃபஸ்ஸில், தப்சீல். அதாவது சுருக்கமாக ஒட்டுமொத்தமாக மலக்குகள் என்றால் எப்படி நம்பிக்கை கொள்வது என்று மொத்தமாக நம்பிக்கை கொள்வது. தப்சீல் என்றால் கொஞ்சம் ஆழமாக அதில் எப்படி நம்பிக்கை கொள்வது அப்படின்னு. அதாவது சுருக்கமாக நம்பிக்கை கொள்வது என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா சொல்கிறான் குர்ஆன்ல, ஹொலிகத்தில் மலாயிகத்து மின் நூர், இந்த மலக்குமார்கள் ஒளியிலிருந்து படைக்கப்பட்டார்கள். வஹுலிகல் ஜான்ன மிம்மாரி ஜிம் மின்னார், அல்லாஹு தாலா ஜின்களை கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த நெருப்பினுடைய அந்த ஜுவாலையிலிருந்து அல்லாஹு தாலா படைத்தான். வஹுலிக ஆதமும் இம்மா உசிஃபலக்கும், உங்களை அல்லாஹு தாலா எதை கொண்டு வர்ணிக்கிறானோ அதிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, அதாவது களிமண்ணிலிருந்து ஆதமை அல்லாஹு தாலா படைத்தான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இதில் அந்த வட வசனத்தில் அல்லாஹு தாலா அந்த மலக்குமார்களை நெருப்பிலிருந்து, அதாவது ஒளியிலிருந்து படைத்ததாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். அதே போல் இன்னொரு வசனத்தில் லா எஸ்பிகூன் லா எஸ்பிகூனஹு பில் கவுல், அவர்கள் அல்லாஹுவை வார்த்தைகளில் முந்த மாட்டார்கள். அவர்கள் மலக்குமார்களே அல்லாஹுவை வார்த்தையில் முந்த மாட்டார்கள் அப்படின்னா அல்லாஹு தாலா எதை சொல்கிறானோ அந்த வார்த்தையை அப்படியே கேட்பார்கள். சரிங்களா? வஹும் பி அம்ரிஹி யஅமலூன், அல்லாஹு தாலா எதையெல்லாம் சொல்கின்றானோ அதையெல்லாம் அவர்கள் செய்வார்கள். யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும், அந்த ரப்பு யாருன்னா அவர்களுக்கு முன்னிருப்பதையும் பின்னிருப்பதையும் அறிந்தவன். வலா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இர்ததா, அல்லாஹு தாலா யாரை பொருந்தி கொண்டானோ அவர்களுக்கே தவிர மலக்குமார்கள் ஷஃபாத்து செய்ய மாட்டார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் மலக்குமார்களுடைய ஷஃபாத்து என்ற ஒரு பகுதி மறுமையில் இருப்பதாக அல்லாஹு தாலா சொல்கிறான். மலக்குமார்களுடைய ஷஃபாத் என்கின்ற ஒரு பகுதி மறுமையில் இருப்பதாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். அந்த ஷஃபாத்தும் மலக்குமார்கள் தங்கள் விரும்புபவர்களுக்கெல்லாம் செய்ய முடியாது. தான் யாரை நல்ல மனிதர்களாக பார்க்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் செய்ய முடியாது. அல்லாஹு தாலா மனிதர்களில் யாரை இந்த மலக்குடைய ஷஃபாத்து கிடைப்பதற்கு பொருந்தி கொண்டானோ அவர்களுக்குத்தான் மலக்குமார்கள் ஷஃபாத்து செய்ய முடியும். சரிங்களா?
வஹும் மின் ஹஷியதிஹி முஷ்ஃபிகூன், அவர்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களாக அஞ்சியவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்படின்னா என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த மலக்குமார்களுடைய படைப்பு என்பது அல்லாஹ்வை வணங்குவதற்காகவும் அவனை துதிப்பதற்காகவும் அவன் என்ன சொல்றானோ அதற்கு துளி அளவும் மாற்றமில்லாமல் நடந்து கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட படைப்பு தான் இந்த மலக்குமார்களுடைய படைப்பு. சரிங்களா? அப்போ இது பொதுவாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்கள். அதே போல மலக்குமார்கள் சில வகை உண்டு. அல்லாஹ்வின் அரிசை சுமப்பவர்கள் என்றும், சொர்க்க நரகத்துடைய காவலாளிகள் என்றும், அடியார்களுடைய செயல்களை கண்காணிப்பவர்கள் என்றும் அல்லாஹு தாலா சொல்கின்றான். சரிங்களா? இது சுருக்கமாக மலக்குமார்கள் என்றால் நம்பிக்கை கொள்ள வேண்டியது. கொஞ்சம் டீப்பாக சொல்கிறதா இருந்தால் எப்படி அப்படின்னா, இப்போ அல்லாஹு தாலா சில மலக்குகளுக்கு பெயர்களை கொடுத்துருப்பான். சில மலக்குகளுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், மாலிக் ரதி இஸ்லாம், ரித்வான் இப்படின்னு அல்லாஹு தாலா சில மலக்குகளுக்கு பெயர்களையும் அதே மாதிரி அவர்களுக்கான ஒரு சில பணிகளையும் அல்லாஹு தாலா கொடுத்துருப்பான். இவர் நரக காவலாளி, இவர் சொர்க்க காவலாளி, இவர் வகை கொண்டு வருபவர், சரிங்களா? இந்த மாதிரி இவர் சூர் ஊதக்கூடியவர், இந்த மாதிரி அல்லாஹு தாலா ஒரு சில மலக்குகளுக்கு அவர்களுக்கான பணியை கொடுத்து அல்லாஹு தாலா வச்சிருப்பான். இந்த மலக்குமார்களை அந்த அவர்களுடைய பெயரோடும் அவர்களுடைய பணியோடும் நம்பிக்கை கொள்ளணும். பொதுவான நம்பிக்கை கொள்வதென்றால் மலக்குமார்கள்லாம் என்ன எப்படி அப்படின்னும் அந்த மாதிரியும், இரண்டாவதாக யாருக்கெல்லாம் அல்லாஹு தாலா பெயர் சொல்லி இருக்கின்றானோ அவர்களை அந்த பெயரோடு நம்பிக்கை கொள்ளணும். யாருக்கெல்லாம் அல்லாஹு தாலா பணியை கொடுத்திருக்கிறானோ அவர்களையெல்லாம் அந்த பணியோடு நம்பிக்கை கொள்ளணும். சரிங்களா? இப்போ பொதுவாக உதாரணமாக மலக்குமார்களை மொத்தமாக எப்படி நம்புறது அப்படின்னா, முதலாவதாக என்னன்னா, அவர்களை அல்லாஹு தாலா மனிதர் படைப்பு போட்டு அல்லாஹு தாலா அவர்களை படைக்கலை. சரிங்களா? அவர்களுக்கு மனோ இச்சை கிடையாது, அவர்களுக்கு மனோ இச்சை கிடையாது. அல்லாஹு தாலா அவர்களை தனக்கு முழுவதுமாக கட்டுப்படக்கூடிய ஒரு படைப்பாக அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா ஒரு வார்த்தை சொன்னால் அதற்கு அப்படியே முழுமையாக கட்டுப்படுவார்கள். அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை செய்ய சொன்னால் அல்லாஹு தாலா எப்படி சொல்கின்றானோ அதே அடிப்படையில் முழுமையாக அதை செய்து முடிப்பார்கள். மனிதன் அப்படி அல்ல. மனிதனுக்கு ஆறாவது அறிவு உண்டு, இரண்டு பாதைகள் உண்டு அவனுக்கு தேர்ந்தெடுப்பதற்கு, செய்யலாமா வேணாமா என்று சிந்திக்கக்கூடிய இடம் உண்டு. தொழுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா மனிதனுக்கு சொல்லியிருக்கான் அப்படின்னா மனிதனுக்கு தொழாவை இருப்போமே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அந்த ஆற்றல் உண்டு. அல்லாஹ் தாலா அந்த அறிவை குறித்திருக்கான். அதனால தான் நமக்கு சொர்க்கம் உண்டு. மலக்குமார்களுக்கு சொர்க்கம் எல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க அல்லாஹ் சொல்கிறத அப்படியே செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு மாற்றமாக சிந்திக்க தெரியாது. அப்படி ஒரு ஆற்றல் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுக்கல. அதனால அவர்களுக்கு சொர்க்கம் நரகம் கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு தேவை அங்கே இல்லை. மனிதர்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்க நரகத்தை வச்சிருக்கான். ஏன்னா அல்லாஹ் தாலா தொழுவுங்க அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அப்படியே நம்ம தொழுதுட்டு போயிட மாட்டோம். நம்மளுக்கு ஷைத்தான் இருக்கான், அவன் மூலமாக சிந்தனை வஸ்வாசுகள் போடப்படும். மனிதனால் எப்படி சிந்திக்க முடியும் அப்படின்னா தொழுவ வேணாம் அப்படி இன்பமா ஜாலியாக அப்படி இருந்துட்டு போயிடுவோமே என்று சிந்திக்கக்கூடிய இடத்துக்கு மனிதனால் வர முடியும். அந்த சிந்தனையெல்லாம் தாண்டி குர்ஆன் ஹதீஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மறுமை நம்பிக்கையை கொஞ்சம் பலப்படுத்திக்கிட்டு, இல்லை நான் தொழுதுதான் ஆகணும் அப்படின்னு யார் தன்னை கட்டுப்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கம். யார் அதை கட்டுப்படுத்தாமல் மனம் போன போக்கில் மன இச்சை கூப்பிட்ட வழியில ஷைத்தான் காட்டின வழியில போனார்களோ அவர்களுக்கு நரகம். இதுதான் மனிதர்களுக்கு அல்லாஹ் தாலா ஆக்கியிருப்பது. மலக்குமார்களை அல்லாஹ் தாலா அப்படி ஆக்கவில்லை. அல்லாஹ் தாலா அவர்களை முழுமையாக அவனுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு படைப்பாக ஆக்கியிருக்கின்றான். ரெண்டாவது என்னன்னா, இப்போ மனிதனுக்கு அல்லாஹ் தாலா ஒரு விஷயத்தை படித்து தெரிந்து கொண்டு கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல மனிதனை வச்சிருக்கான். அது அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதையும் நம்ம கற்றுக்கலாம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதையும் நம்ம கற்றுக்கலாம். இந்த கற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல மனிதன் அல்லாஹ் தாலா வச்சிருக்கான். மலக்குமார்களுக்கு அப்படி கற்றுக்கொள்ளக்கூடிய இடம்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு கட்டுப்படணுங்கிறது மட்டும்தான். எப்படி அப்படின்னா, உதாரணமா ஒரு பச்சை குழந்தை இருக்கு அப்படின்னா, ஒரு பச்சை குழந்தை இருக்கா அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒரு பிறந்த குழந்தை, சரிங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகக்கூடிய அந்த பிறந்த குழந்தைக்கு என்ன விஷயம் தெரியும் அப்படின்னா, அல்லாஹ் தாலா அந்த குழந்தைக்கு ரெண்டு விஷயங்களை கற்றுக் கொடுத்துருப்பான். ஒன்று என்னன்னா, பசிச்சா அழுவணும். ஒரு விஷயம் அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? பசித்தால் அழுகணும். ரெண்டாவது என்ன, தாய் பால் கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தால் அந்த பாலை குடிக்க தெரியும் அந்த குழந்தைக்கு. இந்த ரெண்டு விஷயத்தை தவிர அந்த குழந்தைக்கு வேறு எதுவும் தெரியாது. அந்த குழந்தைக்கு இதை தவிர பசிச்சா எனக்கு உணவு தாங்கன்னு கேட்க தெரியுமா? அல்லது வேற ஏதாவது ஒரு வடிவத்தில் அதுக்கு அதனுடைய தேவைகளையோ அல்லது அதனுடைய விஷயங்களை வெளிப்படுத்த தெரியுமா? எந்த அறிவும் அதுக்கு இருக்காது. இந்த ரெண்டு தான். பசிச்சா அழ தெரியும். அந்த நிலைமையை அல்லாஹ் தாலா வைக்காம விட்டுருந்தான்னா அதுக்கு பசிக்கக்கூடியதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருந்திருக்காது, சரிங்களா? அதனால் அல்லாஹ் தாலா பசிச்சா அழக்கூடிய ஒரு நிலையை அந்த குழந்தைகளுக்கு அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி இருக்கின்றான். அதே மாதிரி அந்த தாய் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க கொண்டு வந்தால் அந்த குழந்தைக்கு அந்த பாலை குடிக்க தெரியும். நம்ம வற்புறுத்தி திணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த அந்த பண்பை அல்லாஹ் தாலா அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுத்துருக்கான். இந்த ரெண்டு தான் அந்த குழந்தைக்கு தெரியும். அதே மாதிரி தான் மலக்குமார்களுக்கு அல்லாஹ் தாலா கற்றுக் கொடுத்திருப்பது என்னன்னா, எனக்கு நீங்கள் கட்டுப்படணும், நான் என்னவெல்லாம் சொல்கிறேனோ அதையெல்லாம் நீங்கள் அப்படியே செய்யணும் என்பது மட்டும்தான் அல்லாஹ் தாலா இன்பில்டு பண்ணதே. யாருக்கு? மலக்குமார்களுக்கு. மனிதர்கள் மாதிரி அல்ல. மனிதர்களுக்கு வந்து அல்லாஹு தாலா மாறு செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்கின்றான். அவன் விரும்புனான்னா மாறு செய்யலாம். இந்த உலகத்தில் அவன் எதையும் கற்றுக்கலாம், நல்லதையும் கற்றுக்கலாம், பாவத்தையும் கற்றுக்கலாம், சரிங்களா? எதை வேணா தெரிஞ்சுக்கலாம், எதை வேணா கற்றுக்கலாம். அந்த இடத்துல அல்லாஹ் தாலா மனிதர்களை வச்சிருக்கான். மலக்குமார்கள் அப்படிப்பட்ட படைப்பு இல்லை. இது ஆரம்பமாக மலக்குகளுடைய விஷயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சரிங்களா? என்னது? அல்லாஹு தாலா அதை ஒரு முழுமையாக அல்லாவிற்கு மட்டுமே கட்டுப்படக்கூடிய ஒரு படைப்பாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான், சரிங்களா? அதே மாதிரி மலக்குமார்களுடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் அது எண்ணிலடங்காதது, சரிங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் மிஅராஜ் பயணத்திற்கு சென்று வரும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, பைத்துல் மஅமூர் என்ற ஒரு பள்ளிவாசல் மேலே இருக்குது. அந்த பள்ளிவாசலுக்கு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் மலக்குகள் உள்ளே போயிட்டு வருவாங்க. அல்லாஹ்வை வணங்குவதற்கு எழுபதாயிரம் மலக்குகள் உள்ளே போயிட்டு வருவாங்க. ஒரு முறை சென்று வந்த மலக்கு மீண்டும் செல்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அப்போ எந்த அளவிற்கு எவ்வளவு படைப்புகள் இப்போ இது எப்போ இருந்து நடந்துட்டு இருக்கு? அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை படைத்த அந்த காலத்திலிருந்து நடந்துட்டு இருக்கு. எப்போ வரை நடக்கும்? மறுமை வரை நடக்கும். இவ்வளோ ஆண்டுகளில், இத்தனை லட்சம் வருஷங்களில், இத்தனை கோடி வருடங்களில் ஒரு முறை உள்ளே போயிட்டு வந்த மலக்கு திரும்ப போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னா வேற மலக்கு வெயிட்டிங்கில் இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ எவ்வளவு எண்ணிக்கையிலான மலக்குமார்களை அல்லாஹ் தாலா படைத்திருப்பான் அப்படிங்கிறது யோசிச்சு பாருங்க. நம்ம கற்பனைக்கு வராதது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அந்த எண்ணிக்கையில் மலக்குமார்களை படைச்சிருக்கான். ரெண்டாவது, அல்லாஹ் தாலா சில மலக்குகளுக்கு பெயர்களையும் அதே மாதிரி பண் பே அதாவது பணிகளையும் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். பொதுவாக மலக்குகள் என்று நம்ம இப்படியெல்லாம் நம்பிக்கை கொள்வோம். அவருடைய பண்புகள் என்ன, அவர்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கக்கூடிய அறிவு என்ன, அவருடைய செயல்பாடுகள் என்ன என்பதெல்லாம் அறிஞ்சிருக்கும். அதே மாதிரி அல்லாஹ் தாலா ஒரு சில மலக்குகளுக்கு அவர்களுக்கான பணிகளை கொடுத்திருக்கின்றான்.
நன்மை தீமையை எழுதக்கூடிய மலக்கு, கபரில் கேள்வி கேட்கக்கூடிய மலக்கு, சரிங்களா, உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்கு, அதே மாதிரி மற்ற மற்ற எவ்வளவோ விஷயங்கள் உலக விஷயங்கள்லையும் உண்டு, நாளை மறுமை விஷயங்கள்லையும் உண்டு. இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா அவர்களுக்கு பணிகளையும் கொடுத்து வச்சிருக்கான். அதே மாதிரி மலக்குமாருடைய தோற்றம், அவங்களுடைய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்போ சின்னதாகவும் இருக்கும். உதாரணமாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு மலக்குகளை ஆக்கியிருக்கின்றான். அவர்கள் அவருடைய நன்மை தீமையை எழுதுவதற்காக அவங்க கூடயே இருப்பாங்க அப்படின்னு வருது. நமக்குள்ளேயே இருந்து நம்முடைய செயல்பாடுகளை கவனிக்கக்கூடியதாக, நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை கூட எழுதக்கூடிய நிலையில் அல்லாஹு தாலா நமக்குள் மலக்குகளையும் ஆக்கியிருக்கின்றான். இப்படியும் மலக்குகள் இருக்காங்க. அதே மாதிரி சில மலக்குகள் இருக்காங்க. அல்லாஹு தாலா சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய அரிசை எட்டு மலக்குமார்கள் சுமந்து வருவார்கள். அல்லாஹ்வுடைய அரிசை அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்கிறான், எட்டு மலக்குமார்கள் சுமந்து வருவார்கள். இந்த மலக்குமார்கள் எப்படி இருப்பாங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது, அந்த ஒரு மலக்குடைய அந்த காதுடைய கீழ்ப்பகுதி இருக்குல்ல, இந்த இடத்திற்கும் இந்த தோல் புஜத்திற்கும் இருக்கின்ற அந்த வித்தியாசம், இந்த இந்த தூரம் ஒரு மலக்கு இருக்கு. அந்த எட்டு மலக்குகளில் ஒரு மலக்கு இருக்கு, அவருடைய காதுடைய அந்த சோனைக்கும் இந்த கீழ்ப்பகுதிக்கும் அவருடைய தோல் புஜத்திற்கும் இருக்கக்கூடிய தூரம் மனிதர்களுக்கு அதிகபட்சம் ஒரு ஜான் இருக்கும். அவர்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா எழுநூறு ஆண்டுகள் அல்லது எழுநூறு நாட்கள் வேகமாக பயணம் செய்யக்கூடிய தூரம் இருக்கும். ஒரு மலக்குடைய இந்த தூரம், இந்த தூரம் எழுநூறு நாட்கள் அல்லது இருநூறு ஆண்டுகள் வேகமாக பயணம் செய்யக்கூடிய தூரம்னா கொஞ்சம் அப்படியே கற்பனை பண்ணுங்க, அந்த இடம் எவ்வளோ தூரம் இருக்கும். அந்த இடம் மட்டுமே இவ்வளோ தூரம் அப்படின்னா டோட்டல் மலக்கு அந்த ஒரு மலக்கு எவ்வளோ பெருசு இருப்பார். அதெல்லாம் தாலா எப்படிப்பட்ட படைப்பாக படைத்திருக்கின்றான். அப்போ அவ்வளோ மலக்குகள் இருக்காங்கன்னா அல்லாஹ் ஹாலிக் அல் ஹல்லாக், அல்லாஹு தாலா அவன் படைப்பாளன். அவனுடைய படைப்பையெல்லாம் நம்ம கற்பனை கூட செய்ய முடியாது. அவனுடைய படைப்பையெல்லாம் நம்ம கற்பனை கூட செய்ய முடியாது. அப்போ இந்த அளவிற்கு அல்லாஹு தாலா இந்த மலக்குமார்களுடைய படைப்பை ஆக்கியிருக்கின்றான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்ததா வேதங்கள் ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ரொம்ப இந்த புக்கு வந்து நம்பிக்கை கொள்ள வேண்டிய விஷயங்களை சரியாக எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில வசனங்கள், ஒரு சில ஹதீஸ்கள், அவ்வளோதான். அதுக்கு மேலே டீப்பாக ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்ட விஷய புக்கு இது கிடையாது, சரிங்களா? ரொம்ப டி ஷார்ட்டாக இது மலக்குமார்களை பற்றிய நம்பிக்கை அப்படின்னு போனால் ரெண்டு பக்கம் தான், அதுக்குள்ளே அவர்களை பற்றிய ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு, சரியா? இப்போ அடுத்ததாக வேதங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும்போது இதுலேயும் முஜ்மலா ஷார்ட்டாக எப்படி வேதங்கள்லாம் நம்பிக்கை கொள்வது, முஃபஸ்ஸலா டீப்பாக எப்படி நம்பிக்கை கொள்வது, டீப்பானா ரொம்ப டீப்பாக இல்லை, கொஞ்சம் மாற்றி எப்படி நம்பிக்கை கொள்வது எப்படின்னு ரெண்டு வாரியும் அல்லாஹ் தாலா இந்த இடத்துல சொல்ல வராங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, வலக்கத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத்தி வஅன்சல்னா மஅஹுமுல் கிதாப், நாம் நபிமார்களை அனுப்பினோம், சரிங்களா? பையினாத் தெளிவோடும், வ அன்சல்னா மஅஹுமுல் கிதாப் அவர்களுக்கு நாம் வேதங்களை கொடுத்தோம், வல் மீசான் மீசானையும் கொடுத்தோம். லியக்குமன் நாச பில் கிஸ்து, மக்களிடத்தில் அவர்கள் நீதமாக நடந்து கொள்வதற்காக அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். என்ன சொல்ல வரான்னா, நபிமார்களை நாம் அனுப்பினோம், அவர்களுக்கு வேதங்களை கொடுத்துள்ளோம் என்பதை நம்பிக்கை கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்றான். அடுத்ததாக கேனன்னா சும்மத வாஹிதா, மக்கள் எல்லாம் ஒரே சமூகமாக இருந்தார்கள். ஃபபஅஸல்லாஹு நபியீன முபஷ்ஷிரீன வ முன்திரீன், அல்லாஹ் தஆலா நபிமார்களை அச்சமூட்டி எச்சரிப்பவர்களாகவும் நற்செய்தி சொல்பவர்களாகவும் அல்லாஹ் தஆலா அனுப்பினான். வ அன்ஸல மஅஹுமுல் கிதாப், அவர்களோடு அல்லாஹ் தஆலா வேதங்களை இறக்கினான். பில் ஹக், உண்மையை கொண்டும், லியஹ்கும பைனன் நாசி ஃபீ மக்தலஃபு ஃபீ, அவர்கள் எதில் கருத்து வேறுபாடு கொள்கிறார்களோ அந்த விஷயத்தில் அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்காகவும் அல்லாஹு தாலா வேதங்களை கொண்டு நபிமார்களை அச்சமூட்டி எச்சரிப்பவர்களாகவும் நற்செய்தி சொல்பவர்களாகவும் அல்லாஹு தாலா அனுப்பினான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இதெல்லாம் அந்த ரெண்டு வசனங்களை அல்லாஹ் தாலா சொல்ல வருவது, அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பினான், அந்த நபிமார்களுக்கு வேதங்களை அல்லாஹு தாலா கொடுத்தான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். சரிங்களா? இதில் விரிவான நம்பிக்கை அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்லாஹு தாலா சில நபிமார்களை குறிப்பிட்டு இவர்களுக்கெல்லாம் இந்தந்த வேதங்கள் கொடுக்கப்பட்டது அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லியிருப்பான். சில வேதங்களுக்கு அல்லாஹ் தாலா பெயர் சொல்லி இந்தந்த வேதங்களை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொடுத்ததாக சொல்லியிருப்பான். எப்படின்னா, உதாரணமாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா தௌராத் வேதத்தை வழங்கியதாக சொல்கின்றான். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா இஞ்சில் வேதத்தை வழங்கியதாக சொல்கின்றான். அதே மாதிரி நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஜபூர் வேதத்தை வழங்கியதாக சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன். இந்த மாதிரி அல்லாஹ் தாலா எந்த வேதத்திற்கு பெயர் சொல்லி அதை இந்த நபிமாருக்கு அல்லாஹ் தாலா வழங்கினோம் சொல்றானோ அந்த வேதத்தை அந்த பெயரோடு அந்த நபியோடு இணைத்து நம்பிக்கை கொள்ள வேண்டும். பொதுவான நம்பிக்கை அல்லாஹ் தாலா நபிமார்களுக்கு சில நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா வேதத்தை இறக்கி இருக்கின்றான் என்பது பொதுவான நம்பிக்கை. கொஞ்சம் ஆழமான நம்பிக்கை, அதற்கு அல்லாஹ் தாலா ஒரு சில வேதங்களுக்கு பெயர் சொல்லி இருக்கின்றான். அந்த பெயர் சொல்லப்பட்ட வேதங்களை இந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா அனுப்பியிருக்கின்றான் என்று சொல்லியிருக்கின்றான்ல, அந்த செட்டை அப்படியே நம்பிக்கை கொள்ளணும். சரிங்களா? இப்போ அடுத்ததா குர்ஆன். இப்போ இந்த குர்ஆன் என்ன அப்படின்னா அல்லாஹ் தாலா சொல்லியிருந்தான், வஹாதல் கிதாபுன் வஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்குன், இது வேதமாகும், இதை நாம் ஒரு பரக்கத்து பொருந்தியதாக நாம் இறக்கி இருக்கின்றோம். ஃபத்தபிஊஹு, அதை நீங்கள் பின்பற்றுங்கள். ஒத்தகு, அல்லாஹ்வை நீங்கள் தக்குவா செய்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் வெற்றி அடைய வெற்றி அதாவது இரக்கம் காட்டப்படுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். இந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல வனஸல்னா அலைக்கல் கிதாப், உமக்கு நாம் இந்த வேதத்தை இருக்கின்றோம், தபியானன் திபியானன் அப்படின்னா விளக்கமாக, இந்த வேதத்தை நாம் உனக்கு விளக்கமாக இருக்கின்றோம். லி குல்லி ஷைஇன், ஒவ்வொன்றை பற்றியும் விளக்கப்படக்கூடியதாக விளக்கக்கூடியதாக இந்த வேதத்தை நாம் உனக்கு தந்திருக்கின்றோம். வஹுதம் வ ரஹ்மா, நேர்வழியாகவும் ரஹ்மத்தாகவும் தந்திருக்கின்றோம். வ புஷ்ரா லில் முஸ்லிமீன், முஸ்லீம்களுக்கு நற்செய்தியாகவும் இந்த வேதத்தை நாம் தந்திருக்கின்றோம் அப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த குர்ஆன் எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு விளக்கு சொல்லக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கு. அதே போல இந்த குர்ஆனை தான் நாம் பின்பற்ற வேண்டும். எப்பொழுது அல்லாஹு தாலா குர்ஆனை தந்து விட்டானோ அப்போ அதுக்கு முன்னாடி உள்ள தௌராத்தா இருக்கலாம், இஞ்சிலா இருக்கலாம், ஜபூரா இருக்கலாம், அந்த வேதங்கள் எல்லாமே மன்சூக் ஆகிவிட்டது.
அது எல்லாமே மாற்றப்பட்டுருச்சு. அதாவது அதை வந்து ஏற்றுக்க முடியாது. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ ஒரு ஆள் இது இஞ்சியில் இருக்குது பின்பற்றலாமா, இது தௌராத்தில் இருக்குது பின்பற்றலாமா என்று கேட்டு வந்தால் அவர்களுக்கு சொல்ல வேண்டிய பதில் முடியாது, கூடாது. ஏன்னா அல்லாஹு தாலா எப்போது குர்ஆனை இறக்கி விட்டானோ பழைய அந்த வேதங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு விட்டது. அது வந்து செல்லுபடியாகாது. அது ஒருவேளை நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா இறக்கியது தான், சரிங்களா? அதில் ஒரு சில வசனங்கள் அல்லாஹு தாலா எப்படி இறக்கியிருக்கின்றானோ அந்த புனிதத்தன்மை பாதுகாக்கப்பட்டு அதே நிலையில் இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை இப்போ நம்ம பயன்படுத்த முடியாது. ஒருவேளை அதில் இருக்கக்கூடிய விஷயம் குர்ஆனோடு தொடர்புடைய விஷயமாகவும் இருக்கலாம், மாற்றமாக விஷயமாகவும் இருந்திருக்கலாம். சட்டத்திட்டங்களில் முன்னாடி வெவ்வேறு சட்டங்கள் இருந்திருக்கலாம். ஸோ அதை வந்து இப்போ நம்ம பயன்படுத்த முடியாது. இப்போ நமக்கு இருப்பது குர்ஆன். இப்போ நமக்கு நாம் பின்பற்ற வேண்டியது குர்ஆன். அப்போ இது கொஞ்சம் நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். வேதங்களில் பொதுவாக வேதங்கள் என்று அனைவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றாலும் நமக்கு அல்லாஹு தாலா இந்த குர்ஆனை தந்திருக்கின்றான். இந்த குர்ஆனை மட்டும்தான் நாம் பின்பற்ற வேண்டும், சரிங்களா? வேறொன்றை நாம் பின்பற்ற முடியாது. அல்லாஹு தாலா இதை பற்றி தான் இந்த வசனங்களில் நமக்கு தெளிவாக சொல்கிறான். அப்படி புரிஞ்சிச்சா? அப்போ இதற்கு முன்னால் வேதங்களை அல்லாஹு தாலா இறக்கி இருந்தாலும் அதெல்லாம் அல்லாஹு தாலா இறக்கிய வேதம்தான் என்று இருந்தாலும் இந்த குர்ஆனை அல்லாஹு தாலா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கினானோ அதே மாதிரி தான் முன்னிருந்த நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா அந்த வேதங்களை இறக்கினான் என்று இருந்தாலும் இந்த விஷயங்களை இந்த நம்ம நமக்கு இப்போது அல்லாஹு தாலா இறக்கி இருக்கின்ற இந்த குர்ஆனை கொண்டு தான் நாம் பின்பற்றணுமே, அதை கொண்டு தான் நாம் தீர்ப்பு வழங்கப்படணுமே தவிர இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் பின்பற்ற முடியாது, அதை நாம் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதையும் நாம் இந்த வேதங்களுடைய விஷயத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அடுத்ததாக தூதர்களை நம்பிக்கை கொள்ள முடிய முறை. தூதர்களை நம்பிக்கை கொள்ளக்கூடிய முறையிலும் இதே மாதிரி ரெண்டு வடிவம். சுருக்கமாக எப்படி, கொஞ்சம் அதனுடைய டீப்பாக கொஞ்சம் ஆழமாக எப்படி புரிந்து கொள்வது அப்படி பற்றும் சொல்லப்படுது. சுருக்கமாக புரிந்து கொள்வது எப்படின்னா அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலக்கத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் நபிமார்களை அனுப்பியிருக்கின்றோம். அனிஅபுதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்பதற்காகவும் அவன் அல்லாமல் வணங்கப்படுகின்ற தாகூத்துகள் ஷைத்தான்களை விட்டு விலகி இருப்பதற்காகவும் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நபிமார்களை அனுப்பியிருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அப்போ அல்லாஹு தாலா எந்த சமூகமாக இருந்தாலும் சரி அதற்கு வந்து நேர்வழி இதுதான், அல்லாஹ்வை இப்படி தான் வணங்கணும், நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை இப்படி தான் அமைச்சிக்கணும் என்கின்ற விளக்கத்தை அந்த மக்களுக்கு கொடுப்பதற்காக ஒரு நபியை அனுப்பி அல்லாஹு தாலா அவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் இல்லை. எந்த ஒரு சமுதாயமும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு நபியை அனுப்பி இதுதான் மார்க்கம், இப்படித்தான் நீங்கள் வாழ வேண்டும், இப்படித்தான் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்கின்ற விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தாலா கற்றுக் கொடுக்காமல் இல்லை. அல்லாஹ் தாலா வேறு வசனத்தில் ருசுலம் முபஷிரீன முன்திரீன், நபிமார்கள் அவர்கள் நாம் அச்சமூட்டி எச்சரிப்பவர்களாகவும் நற்செய்திகளாக நற்செய்தி சொல்பவர்களாகவும் அனுப்பியிருக்கின்றோம். எதுக்காக அப்படின்னா லி அல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜா மிம்பா ஹுஜ்ஜத்துன் பாதர் ருசுல், இந்த நபிமார்களை அனுப்பியதற்கு பிறகு மக்களுக்கு மறுமை நாளில் அல்லாவிற்கு எதிராக ஒரு ஆதாரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்படின்னா இப்போ நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்பலை அப்படின்னா மக்கள் மறுமையில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ இப்போ வந்து சொல்கிற உன்னை மட்டும் தான் வணங்கணும் அப்படின்னு, இந்த மாதிரி கடமைகள்லாம் இருக்குது, அதை நாங்கள் பின்பற்றோம்னு நீ சொல்கிற, எங்களுக்கு யாருமே அப்படின்னு சொல்லலையே. சொல்லலாம்ல, எங்களுக்கு யாருமே இதை தான் இப்போ உன்னை இப்படி தான் வணங்கணும், உன்னை மட்டும்தான் வணங்கணும், உன்னை தவிர்த்து நாங்கள் வணங்குறவங்களெல்லாம் வணங்கக்கூடாது அப்படின்னும், அல்லது வேற ஏதாவது ஒரு விஷயத்தை இந்த விஷயங்கள்லாம் கடமை, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் பாவம், இதெல்லாம் செய்யக்கூடாது என்றும் எங்களுக்கு யாருமே வந்து சொல்லலையே, நாங்கள் எப்படி அதெல்லாம் செய்கிறது என்று கேட்டுவிடக்கூடாது என்று மக்களுக்கு அல்லாவிற்கு எதிராக ஒரு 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 ஆதாரம் அமைந்துவிடக்கூடாது என்கின்ற காரணத்திற்காகத்தான் அல்லாஹு தாலா நபிமார்களை அச்சமூட்டி எச்சரிப்பவர்களாகவும், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய்யாதீங்க, இப்படியெல்லாம் வாழ்ந்தால் நரகம் உண்டு என்று அச்சமூட்டி எச்சரிப்பவர்களாகவும் நற்செய்தி சொல்பவர்களாகவும், இதையெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் கடமை, இதெல்லாம் நல்ல அமல்கள், இதையெல்லாம் நீங்கள் செய்வதின் மூலமாக அல்லாஹு தாலா உங்களுக்கு நாளை மறுமையில சொர்க்கத்தை தருவான் என்று நற்செய்தி சொல்பவர்களாகவும் அல்லாஹு தாலா இந்த நபிமார்களை அனுப்பியிருக்கின்றான். வகான் அல்லாஹு அசீசன் ஹக்கீமா, அல்லாஹு தாலா அசீஸாகவும் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் ஹக்கீமன் ஞானமிக்கவனாகவும் இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அதே மாதிரி மாக்கான முஹம்மதுன் அபா அஹதிம் மின் ரிஜாலிக்கும், முஹம்மது என்பவர் உங்களில் எந்த ஒரு ஆணுக்கும் எவருக்கும் தந்தையாக இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் தந்தையாக இல்லை. வலாக்கிர் ரசூலல்லாஹி வ ஹாத்தமன் நபியின், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராகவும் நபிமார்களுடைய இறுதியாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ மற்ற நபிமார்களை நம்பிக்கை கொள்வதெல்லாம் பொதுவாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பிக்கை கொள்ளும் போது ஒரு விஷயத்தை சேர்த்து புரிஞ்சுக்கணும். என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கடைசி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கடைசி. அவர்களுக்கு பிறகு ஒரு நபி வரப்போவதில்லை. அவர்கள் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் உலகம் முழுவதற்கும் நபி. இதற்கு முன்னால் அனுப்பப்பட்ட எந்த நபியாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் அல்லாஹு தஆலா ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு ஒரு குறிப்பிட்ட தவணையின் அடிப்படையில் நபியாக அனுப்புனான். சரிங்களா? அந்த தவணை முடிகிற நேரம் வரும்போது அல்லாஹு தாலா அந்த இடத்துல பாவங்கள் அனாச்சாரங்கள் அதிகமாயிருச்சு அப்படின்னா, இணை வைப்பு அதிகமாயிருச்சு அப்படின்னா அல்லாஹு தாலா அங்கே வேறொரு நபியை அனுப்பிடுவான். சரிங்களா? இது இந்த தவணைக்குள்ள அந்த நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். இந்த குறிப்பிட்ட சமுதாயத்திற்குள் அவர்கள் எந்த ஏரியாவில் இருக்காங்களோ அந்த சமுதாயத்திற்கு மட்டும் நபியாக அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி ஒரு குறிப்பிட்ட மக்காவுக்கோ மதீனாவுக்கோ சவுதிக்கோ அதுக்கு மட்டும் அனுப்பப்பட்டவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தாலா மறுமை வரை அல்லாஹ்வுடைய தூதர் தான் நபி. அதே மாதிரி அவர்களுக்கு பின்னர் வேறொரு நபி வரப்போவதும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி இரண்டு வித்தியாசத்தோடு அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியுள்ளான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் மீதம் இருக்கக்கூடிய செய்திகளை அறிந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.